Legend Saravana ஸ்டோர்ஸின் Akshaya Tritiya offer. சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
A V R Swarna Mahal. Pre-book one gram gold jewelry and get two gram silver coin free. This offer is only for online booking customers.
மனைவி கர்ப்பமா இருக்கும்போது இப்படி விவாகரத்து வாங்கலாமா ranveer Singh அப்படின்ற மாதிரியான கேள்வியை ரசிகர்கள் சோசியல் மீடியால எழுப்பியிருக்காங்க. உண்மையிலே என்ன நடந்திருக்கு வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். பாலிவுட் நடிகர் ranveer Singh திடீர்னு தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இருந்து அவரோட கல்யாண போட்டோஸ் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா டெலீட் பண்ணியிருக்கிறாரு. இந்த ஒரு விஷயம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சமீப காலமா நிறைய சினிமா பிரபலங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாவை தான் அவங்களோட டைவர்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்றதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்ருதிஹாசன் கூட வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட காதலர் சாந்தனு அவங்க கூட வந்து பிரேக்கப் வந்து சொல்றதுக்காக அவங்க கூட எடுத்துக்கிட்ட போட்டோஸ் எல்லாம் வந்து டெலீட் பண்ணியிருந்தாங்க. இதே மாதிரி சில வருஷத்துக்கு முன்னாடி சமந்தா அவங்களும் தன்னோட பேருக்கு பின்னாடி இருந்த அக்கினேனி அப்படின்ற ஒரு பேரை வந்து ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமா தான் விவாகரத்தையும் அனௌன்ஸ் பண்ணாங்க. இதே மாதிரி இப்ப ranveer Singh வந்து deepika padukone வந்து பிரிய போறாரா, அதனாலதான் வந்து கல்யாணத்தில் எடுக்கப்பட்ட போட்டோஸ் எல்லாத்தையும் அவர் வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து டெலீட் பண்ணியிருக்கிறாரா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி சோசியல் மீடியால ஃபுல்லா வலம் வந்துகிட்டு இருக்கு. Ranveer Singh deepika padukone ரெண்டாயிரத்தி பதினெட்டுல காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இப்போ ரீசெண்டாக வந்து குழந்தை பெற்றுக்க போறாங்க, அவங்க வந்து பிரெக்னெண்டா இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி வந்து பிப்ரவரி மாசம் வந்து வெளிவந்திருந்துச்சு. அப்போ நிறைய சினிமா பிரபலங்களும் சரி நிறைய பேர் வந்து அவங்களுக்கு வாழ்த்துக்களும் சொல்லியிருந்தாங்க. ஆனா திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா காக்கி சட்டை போட்டுக்கிட்டு ஏதோ ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து பயங்கரமா வந்து ஸ்டண்ட்லாம் பண்ற மாதிரியான போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்து வெளியாக இருந்துச்சு. ஸோ அப்ப ரசிகர்கள் வந்து உண்மையாவே deepika padukone வந்து கர்ப்பமா தான் இருக்காங்களா, இப்படிப்பட்ட ஸ்டண்ட்ஸ்லாம் எப்படி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்கு எந்த ஒரு விளக்கமும் deepika padukone தரப்புல இருந்து கொடுக்கல. இந்த நிலையில இன்னைக்கு திடீர்னு பாலிவுட் நடிகரான ranveer Singh தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இருந்து கல்யாணத்துல எடுக்கப்பட்ட போட்டோஸ் எல்லாத்தையுமே அதிரடியா வந்து டெலீட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதை அறிஞ்சுக்கிட்ட பாலிவுட் ரசிகர்கள்லாம் வந்து அதிர்ச்சி அடைஞ்சு கர்ப்பிணியா இருக்கக்கூடிய deepika padukone இருக்கும்போதே ஸோ இந்த நேரத்தில் அவங்களை விட்டு நீங்க பிரிய போறீங்களா, அவங்களை டைவர்ஸ் பண்ண போறீங்களா, இதெல்லாம் நியாயமா ranveer Singh அப்படின்ற மாதிரியான கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காங்க. அவர் கல்யாண போட்டோவை மட்டும்தான் டெலீட் பண்ணாரே தவிர மற்றபடி deepika padukone கூட எடுத்துக்கிட்ட மற்ற போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் ரீல்ஸ் எல்லாமே அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தான் இருக்கு. ஸோ இதனால ரசிகர்கள் குழம்பி போயிருக்கிறாங்க. எதுக்கே அந்த போட்டோவை நீ டெலீட் பண்ண, இல்ல பிரிய போறியா, இல்ல சேர்ந்து இருக்க போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் பயங்கரமா கன்ஃபியூஸ் ஆயிருக்காங்க.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் Akshaya Tritiya offer. சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
A V R Swarna Mahal. Pre-book one gram gold jewelry and get two gram silver coin free. This offer is only for online booking customers.